omshanti. சஃபல்தா மூர்த் பனோ, வெற்றி மூர்த்தியாக ஆகுங்கள். अपने को निमित्त समझकर चलो तो सदा हल्के और सफलता मूर्त रहेंगे. தன்னை ஒரு கருவி என்று நினைத்தீர்கள் என்றால் சதா லேசானவராகவும் வெற்றி மூர்த்தியாகவும் இருப்பீர்கள். கபி சேவா கம் ஹோத்தி கபி ஜாதா தோ போஜ் ந லகே. அவ்வப்போது சேவை குறைவாக இருக்கலாம், அவ்வப்போது அதிகமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சுமை அனுபவமாக கூடாது. क्या होगा, कैसे होगा, कराने वाला करा रहा है और मैं सिर्फ निमित्त बन कार्य कर रहा हूँ. सेवादारी अर्थात निर्माण बन निर्माण करने वाले. என்ன ஆகும், எப்படியாகும் என்ற சிந்தனைகள் வேண்டாம். செய்விக்கக்கூடியவர் செய்வித்துக் கொண்டிருக்கிறார், நான் வெறும் கருவியாக இருந்து காரியம் செய்கிறேன் என்ற உணர்வு இருக்க வேண்டும். சேவாதாரி என்றாலே பணிவானவராகி ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்பவர். अगर निर्माण नहीं, मान की इच्छा है तो बोझ है। बोझ वाला कभी तीव्र नहीं जा सकता। इसलिए सदा हल्के रह सफलता मूर्त बनो. மரியாதைக்கான ஆசை இருக்கிறது என்றால் சுமை இருக்கிறது. சுமை நிறைந்தவர் ஒருபோதும் தீவிரமாக செல்ல முடியாது. எனவே சதா லேசாக இருந்து வெற்றி மூர்த்தியாக ஆகுங்கள். omshanti.